ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன டிஷ் பண்ண போகிறேன்னா பட்டர் பன் மசாலா தான் செய்ய போகிறேன். ஒரு நல்ல சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் நாலு பன்னு எடுத்து வச்சுருக்கேன். அது குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைஸில் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஜார் எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் பெருசாக இருக்கனால ஒரு பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்துச்சுன்னா ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. நாலு வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி போட்டுக்கோங்க. நான் சின்னதாக இருக்கனால ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். நீங்கள் பெரிய தக்காளினா ஒன்று போட்டுக்கோங்க. அதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கரலாம். இந்த பக்குவத்துக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கரலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கரலாம். ரொம்ப ரோஸ்ட் பண்ண வேணாம், லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் போதும். இந்த அளவுக்கு ரோஸ்ட் பண்ணால் போதும். இதை தனியாக எடுத்து வச்சுக்கரலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி அந்த ஜார்லேயே ஊற்றி நல்லா அலசி ஊற்றிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சோண்டு புதினா தழை போட்டுக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகா பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் சிக்கன் மசாலா இருந்தால் கூட போட்டுக்கரலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனேவும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பன்னை போட்டுக்கரலாம். ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த பன்னை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு ஸ்பூன் பட்டர் போட்டுக்கரலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். அடி பிடிச்சிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிம்மிலையே வச்சுக்கோங்க அடுப்பை. கொஞ்சோண்டு மல்லித்தழை போட்டுக்கோங்க. அவ்வளோதான், பட்டர் பன் மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கெச்சப் ஊற்றிக்கோங்க. இந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.